ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பாதகருப்பராயன் கோவிலுக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கி ஆடி 18 அப்படிங்கிறதுனால சரி கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி போயிட்டுருக்கோம். இதுக்கு முன்னால் காளிகுமார சுவாமி கோவிலுக்குலாம் நாங்கள் போயிருக்கோம். அந்த vlogலாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் தொடர்ந்து போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, 100 சென்மம்.
எப்பயும் போலவே கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் அர்ச்சனை தட்டு, பழம், பூவு இது எல்லாமே வாங்கிட்டு நாங்கள் வந்து சாமி கும்பிட்றதுக்கு கிளம்பியாச்சு. ரோடு கிராஸ் பண்ணி போய் பார்த்தா அந்த சைடு அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அந்த கோவிலுக்குள்ளேயே சமைச்சு விருந்தெல்லாம் வச்சிட்டு இருந்தாங்க. எப்பயுமே இப்படி தான் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, இல்லை ஆடி 18 நாளையா அப்படிங்கிறது தெரியல. பாதகருப்பராயன் கோவில் அப்படிங்கிறதுனால வண்டி அது எல்லாத்துக்குமே பூஜை போடுறாங்க. இங்கே வண்டியில் போயிட்டு வரும்போது எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வண்டி சாவியை கொடுத்து வேண்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இந்த கோழி, ஆடு இதெல்லாமே அங்கே அறுத்து வேண்டுதல் வச்சுருந்துருப்பாங்க போல், வேண்டுதலாக பண்ணியிருந்தாங்க. இந்த கோவிலுக்கு நானும் அம்மாவும் செகண்ட் டைம் வரோம். ஃபஸ்ட் டைம் வந்து வந்தப்போ கூட்டமே இல்லாமல், அது ஃபங்க்ஷன் டைம் இல்லை, நார்மலாக வெள்ளிக்கிழமை அப்போ வந்திருந்தோம். அந்த vlog பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஐ கார்ட்லேயே கொடுக்குறேன், மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி திருப்பூரில் வேறு எந்தெந்த கோவில்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. ரொம்பவே அழகாக அவங்கள வந்து அலங்கரிச்சிருந்தாங்க. அந்த சாமி எல்லாத்தையுமே கீழே படையெல்லாம் வச்சுருந்தாங்க, பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா கருப்பசாமி காலுக்கடியில் அந்த கோழியோட தலை, ஆடோட கால் இது எல்லாமே இருந்துச்சு. அப்படி நாங்களும் கூட்டத்தில் சாமிலாம் கும்பிட்டு சரின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பியாச்சு. வெளியே வரும்போது பார்த்தா ஃபுல்லாக வழி ஃபுல்லாகவே அவ்வளோ ரத்தம், பார்க்கவே தலை சுற்றிருச்சு. அப்புறம் அந்த வேல் மாதிரி இருக்கிறதெல்லாம் எலுமிச்சை மலம்லாம் குத்தி வேண்டுதல் வச்சுருந்தாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் இதுக்கு முன்னால் வந்திருந்தீங்க அப்படின்னா பிளாக் கலர் ஹார்ட்டினா கமெண்ட் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னால் வந்ததில்லை அப்படின்னா மறக்காமல் வந்து பாருங்கள், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்லாவே முன்னேற்றம் தெரியும். அப்புறம் அப்படி சாமி கும்பிட்டு ரோடு கிராஸ் பண்ணி அங்கே வந்து பூ அந்த வாங்கின அர்ச்சனை தட்டோட அந்த பிளேட்டெல்லாம் கொடுத்துட்டு கவருக்கு மாற்றிட்டு நாங்கள் அப்படியே வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா நிறைய வேலை இருக்குது இதுக்கு அடுத்து, அதனால நாங்கள் சீக்கிரம் கிளம்பலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டோம். என்னென்னா தம்பிக்கு இன்னும் கொஞ்சம் நாளில் பிறந்த நாள் வருது, அதனால cake order கொடுக்கணும். அதுக்கு உஷா தேட்டர் கிட்ட இருக்க கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இன்ஸ்டாலெல்லாம் ஃபேமஸாக இருக்கிற அந்த கடைக்கு தான் போகலான்ட்டு இருக்கோம். எந்த கடை எங்கே இருக்குது, நாங்கள் எங்கெல்லாம் வாங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போய். கொடை எடுத்துகிட்டு ஏன் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டு சாமி வீட்டில் இருக்க விளக்கெல்லாம் ஏற்றிட்டு தேங்காய் பழம் எல்லாத்தையுமே வீட்டில் வச்சுட்டு கொடை எடுத்துகிட்டு வந்தேன் வெளியே. ஏன்னா மழை வர்ற மாதிரி இருந்துச்சு, தூத்தல் தூரிட்டே தான் இருந்துச்சு. அப்படியே தம்பியோட பர்த்டேக்கு இன்வைட் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். எங்கள் அப்பா வீட்டில் இருந்தாங்க. சரி அப்பாட்ட சொல்லிட்டு போயிடலாம் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு போயிருந்தோம். எங்கள் வீட்டுக்கு போய் எங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து திரும்பி கிளம்பிட்டோம் ரிட்டன். உஷா தேட்டர் தாண்டி A1 biryani சென்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ரோடு கிராஸ் பண்ணிங்க அப்படின்னா FB cakes அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையோட நேமு. உங்களுக்கு என்ன கேக்ஸ் வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எந்த தீமில் வேணும், என்ன ஃப்ளேவர் வேணும் எல்லாம் சொன்னீங்க அப்படின்னா அவங்க ரேட்டும் சொல்லிடுவாங்க. இந்த கடையில் வந்து என்ன ஒரு ஆஃபரை போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 kg cake வாங்குனீங்க அப்படின்னா ஹாஃப் கேஜி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தருவாங்க.
நீங்கள் அந்த ஆஃப் கேஜி சேர்த்து ஒரே கேக்காக பண்ண சொல்கிறதுனால பண்ணலாம். அப்படி இல்லாட்டி அதுக்கு தனியாக கேக் வாங்கிக்கிறதுனாலும் வாங்கிக்கலாம். உங்களுடைய விஷ் தான். அவங்கக்கிட்ட பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு எல்லா பொருளுமே இருக்குது. அதில் போய் நாங்கள் பார்த்துட்டு எந்த மாதிரி கேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுக்கலான்னு தான் போயிருந்தோம். அங்கே பார்த்தா நிறைய கேக்ஸ் இருந்துச்சு. நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் என்னன்னாலும் அவங்க அதுக்கு கேட்லாக் வச்சுருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு எத்தனை கேஜி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கலரு இது எல்லாமே நம்ம வேணும்னா சொல்லிவிட்டு நம்ம வந்தோம்னா நம்மளுக்கு அவங்க வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஹோம் டெலிவரியே பண்ணிடுவாங்க. நாங்கள் அப்படியே ஒரு கேக் பார்த்து வச்சுட்டு சரி வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். இன்னொரு கடைக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் 3 கேஜி கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தோம். ஆனால் கடைசியில் பார்த்தா அங்கே வந்து 2000 கிட்ட அமௌண்ட் வந்துச்சு. சரி இன்னொரு கடை வந்து அப்பா சொன்னாங்க, சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். அந்த வழியை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாட குறுக்க மறுக்க போய் ஒரு வழியாக போய் சேர்ந்துட்டோம். இங்கேயுமே கேக் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பேக்கரி நேம் வந்து பார்த்திங்கன்னா ரமணாஸ் பேக்கரி தான். இது வந்து கிட்ஸ் கிளப் ஸ்கூலுக்கு போகிற வழியில் குறிஞ்சி நகர் கிட்ட லொக்கேட் ஆகியிருக்காங்க. ஏன்டா இங்கே போனோங்கிற அளவுக்கு எங்களை செஞ்சுட்டாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் சொன்னது ஒன்று, ஆனால் அவங்க எங்களுக்கு பண்ணது ஒன்று. கடைசியில் எங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம போன இடத்துக்கே போய் வாங்கியிருந்துருக்கலாம் அப்படின்னு தோணிருச்சு. நாங்கள் வந்து 2 டயர் கேக் வந்து கேட்டிருந்தோம், வெண்ணிலா ஃப்ளேவரில் கேட்டிருந்தோம். ஃபஸ்ட் பர்த்டே அப்படிங்கிறதுனால டெக்கரேஷன்ஸ்லாம் கொஞ்சம் வச்சு நீட்டாக பண்ணி கொடுங்க, 2 டயர் கேக்கு, அது போக உங்களுக்கு என்ன வேணாலும் செஞ்சு எடுத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நாங்கள் வர வழியில் டீ, பப்ஸு, தம்பிக்கு பிஸ்கட் எல்லாமே ஊட்டி விட்டு அப்படியே தூக்கிட்டு வந்தோம். இங்கே அண்ணி வீட்டுக்கு தான் வந்திருந்தோம். அங்கே பார்த்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாடு போட்டு உட்கார வச்சுட்டாங்க. மாமா சாப்பிட்டு அங்கே போய் ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டாங்க. என்னால் முடியவே இல்லை. மாற்றி மாற்றி அவ்வளோ சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நைட்டு போல் கிளம்பி எங்கள் அம்மாட்ட சொல்லலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தோம். தம்பி இருந்துட்டு பப்பி கூட விளையாண்டுட்டு இருந்தான். அதுதான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 டயர் கேக் கேட்டிருந்தோம். எங்களுக்கு சிங்கிளாகவே அது பாக்ஸ் ஷேப்பில் எந்த ஒரு டிசைனுமே இல்லாமல் பண்ணி கொடுத்துட்டாங்க. அமௌண்ட்டும் சொன்ன ரேட்லேருந்து கொஞ்சம் கூட கம்மி பண்ணல. அவ்வளோ பண்ணி கடைசியில் ஏன்டா இங்கே வந்து கொடுத்தோம் அப்படிங்கிற லெவலுக்கு எங்களை பண்ணிட்டாங்க. அட்வான்ஸ் ஆல்ரெடி நாங்கள் ஆர்டர் கொடுத்த அன்னைக்கே அட்வான்ஸ் பே பண்ணிட்டு தான் வந்திருந்தோம். நான் வந்துட்டு கூப்பிட்டு கேட்குறேன், ஏன் சிஸ்டர் நான் 2 டயர் கேக் கேட்டிருந்தேன், ஒரு டிசைனுமே இல்லாமல் இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொல்கிறாங்க அசால்ட்டாக, இல்லை நீங்கள் இதான் சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன எனக்கு தெரியாதா, ஃபஸ்ட்டு பர்த்டே கேக்குன்னு மென்ஷன் பண்ண சொன்னேன், அது போக டெக்கரேஷன் பண்ணிடுங்க, ஃபஸ்ட்டு பர்த்டேங்கிறதுனால கொஞ்சம் நீட்டாக பண்ணி கொடுங்கன்னு எத்தனை டைம் சொன்னேங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க சரியான ரெஸ்பான்ஸே கொடுக்கல. கடைசி நேரத்தில் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரி கிடச்சதை வச்சு வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அமைதியாக விட்டுட்டோம்.